அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பயல்களும் அந்த ஆண்டி மேலே இவ்வளோ வெறித்தனமாக இருக்கிறானுங்க. ஆ, இப்போ நம்ம யார் பக்கம் பேசுறது? ஆ, யார் பக்கம் பேசினாலும் அடி உழுகுது ஐயா. ஆஹா, வாங்கி வச்ச சரக்கு, அதுக்கு மேட்சாக சைடிஸு எல்லாமே வெயிட் பண்ணுது. டேய், அடித்ததையும் துப்புனதையும் அண்ணன் மறந்துட்டேன்டா. மொத அடிச்சுக்காம சரக்க ஊத்துங்கடா. ப்ஷு, எம்மா ப்ஷு, எப்பா. டேய், ஏன்டா மாற்றி மாற்றி என்ன அடிக்கிறீங்க? நாங்கள் இங்கே ஆண்டிக்காக சண்டை போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு சரக்கு பெருசாக போச்சா? போய் ஓரமாக உக்காருங்க. என்னது ஓரமாக உட்காரவா? ஏண்டா மாஞ்சு மாஞ்சு பிறந்த நாளுக்கு கூப்பிட்டுட்டு இப்போ ஓரமாக போய் உக்காருன்னு சொல்கிற? பிறந்த நாளுக்கு வந்த நீங்கள் பொத்திக்கிட்டு இருந்திருக்கணும், எதுக்கு வாயை திறந்தீங்க? ஆஹா, ஒரே ஒரு குவார்ட்டருக்காக நம்மளை ஃபுல்லாக திட்டிட்டானே ஐயா. என்னோட ஆண்டியாவே அவன் உஷார் பண்ணிட்டான்னு எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கேன், உங்களுக்கு சரக்கு கேட்குதா? டேய், அதுக்கு தானடா நான் வந்தேன். ப்ஷு, அம்மா. அப்போ வாயை மூடிட்டு இருந்திருக்கணும், எதுக்கு ஆண்டி பற்றி ஆரம்பிச்சிங்க? ஆண்டி என்னமோ அங்கே சும்மா கிடக்குறா, இவனுங்க ஆண்டி பேரை சொல்லி சண்டை போட்டு நம்மளை சுழுக்கெடுக்கிறாங்களே ஐயா. ம், பார்ட்டி முடியட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை. அப்பா, சண்டை போட்டாலும் சரக்குக்காக சமாதானம் ஆயிட்டாங்க. டேய், முதல்ல சரக்கு ஊத்துடா, குடிப்போம். தேவையில்லாமல் ஆண்டியை பற்றி நீங்கள் ஆரம்பித்து வச்சிங்க. அவன் அவளை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிறந்த நாளுக்கு இன்னைக்கு சரியான கிஃப்ட் கொடுத்துட்டீங்க. அதனால அதனால் டே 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 டே. ஆஹா, ரெண்டு ஃபுல்லையும் உடைச்சிட்டான் ஐயா. ஆண்டியை பற்றி பேசி அம்புட்டும் வீணாக போச்சே ஐயா. ம், வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். ஆண்டியை பற்றி சொன்னதுக்கு தான் ரெண்டு பேரும் நம்மளை அரைஞ்சானுங்க, காரி துப்புனானுங்க. எங்கே சரக்கு கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்தில் அதெல்லாம் தொடச்சிட்டு மறுபடியும் சமாதானமானா இப்போ ரெண்டு ஃபுல்லையும் உடைச்சிட்டானையா. இவனை சும்மா விட்டா நம்ம தலைவனே இல்லை. என்ன லுக்கு விட்றீங்க? லுக்கு மட்டும் இல்லைடா, டியூ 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 டியூ. எதுக்குண்ணே ரெண்டு பத்தையும் போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? ஏண்டா ஒரு ஆண்டியை பற்றி அக்கறையாக விசாரிச்சதுக்கு ரெண்டு ஃபுல்லையும் உடைச்சி எல்லாத்தையும் நாசமாக்கிட்டியேடா. ஏண்டா ஆண்டி முதல்ல ஒன்றை விரும்புனான், அப்புறமா இவனை விரும்புனான், இப்போ ஆண்டி யாரை விரும்புகிறான்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியுமாடா? என்னண்ணே சொல்கிறீங்க? நானும் உண்மையை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு எவ்வளோ நேரம் தாண்டா உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கிறது. ஆ, ரெண்டு பேருக்குமே அல்வா கொடுத்த ஆண்டிக்காக இப்படி அடிச்சுக்கிறீங்களாடா? ஆ அண்ணே, ஆண்டி யாருண்ணே விரும்புகிறாங்க? ஏன் உண்மையை சொன்னால் அங்கே போய் பிரச்சனை பண்ணுறதுக்கா? மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க.
டீ ஆண்டி ரெண்டு பேருக்குமே அல்வா கொடுத்துருச்சுடா. லவ் பண்ணுறவ நம்மளைத்தான் லவ் பண்ணுறாளான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்காமையே லவ் பண்ணிகிட்ருக்காங்களே ஐயா. ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.